வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் எப்படி வந்து ஒரு எக்கும் ஸ்பெர்மும் ஃபெர்டிலைஸ் ஆகி அது வந்து யூட்ரஸில் போய் ஒரு நைன் மந்த்ஸ் பேபியாக டெவலப் ஆகுது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எக் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவரியிலேருந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃபெல்லோபியன் டியூப்பில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பெர்ம் இருந்தால் ஸ்பெர்ம் கோட்டை ஃபெர்டிலைஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக யூட்ரஸுக்கு மூவ் ஆகும். ஆனால் சில டைம் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசேஷன் ஆகி செல்லாக, அதாவது ஃபார்ட்டி சிக்ஸ் இருக்கு குரோமோசோம்ஸ் இருக்கிற செல்லாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ப்ராப்பராக த்ரீ டு ஃபோர் டேஸில் வந்து யூட்ரஸ்க்கு மூவ் ஆகணும். அது மூவ் ஆகாமல் ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்லு வந்து ஒன்று ரெண்டு நாலு எட்டு அப்படின்ட்டு அந்த ஃபெல்லோபியன் டியூப்லேயே வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஃபெல்லோபியன் டியூப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக மெல்லிசான ஒரு டியூப். அது வந்து பேபியை வந்து அந்த இடத்துல வச்சு க்ரோ பண்ணுறதுக்கு உகந்த இடம் கிடையாது. ஸோ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அதிக நாள் பேபியை வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளில் முடியும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வர்றது கிடையாது. இது வந்து ரேர் கேஸில் மட்டும்தான் வரும். அதாவது அரிதான ஒரு நிகழ்வு இது. இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இது ஒரு ரேரான கேஸ் மட்டும் இல்லை, இது வந்து வர்றதுக்கான காரணங்களும் வந்து அறிவியல் உலகத்தால் அந்த அளவுக்கு அறுதிட்டு சொல்ல முடியல. இதற்கு உண்டான சிம்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் வந்து பெயின் வரும், அதே மாதிரி கழுத்துலேயும் பெயின் வரும், அதே மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக பாடியோட ஒரு சைடு மட்டும் ஃபுல்லாக பெயின் இருக்கும். அதே மாதிரி வாமிட்டிங் வரும். வாமிட்டிங் வர்றப்ப பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பெயின் இருக்கும். ஸோ இதற்கு வந்து முக்கியமாக ஒரு தீர்வு என்ன அப்படின்னா இமிடியேட்டாக வந்து நம்ம டாக்டரை மீட் பண்ணி அதற்கு உண்டான ப்ரீகாஷன் நக நடவடிக்கைகள் வந்து நம்ம இமிடியேட்டாக எடுக்கணும். ஏன்னா வந்து செல்லு ஆட்டோமேட்டிக்காக டிவைட் ஆகிட்டே தான் இருக்கும். பட் ஃபெல்லோபியன் டியூப்ங்கிறது வந்து மெலிசானது அப்படிங்கிறனால ஃபெல்லோபியன் டியூப் வந்து உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஸோ வந்து நம்ம சரியான டைமில் வந்து சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். அதுவும் இல்லாமல் இதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு மிக ரேரான கேஸ். இதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக இருக்கிற நேம் வந்து பார்த்திங்கன்னா ectopic pregnancy அப்படிம்பாங்க. அதாவது ஃபெல்லோபியன் டியூப்லேயே டெவலப் ஆகிறதுக்கு பேர் பார்த்திங்கன்னா ectopic pregnancy, ஒரு ரேரான கேஸ். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம்.